Hi friends, welcome to Kavees Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான ஒரு fish biriyani recipe எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸை ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். குக் பண்ணும்போது ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்துட்டு அந்த மசாலா வாசனையோடு குக் பண்ணணும். இப்போ தனியாக ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம பிரியாணி மசாலாஸ் எல்லாமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்துட்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசி பூ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்ல ஒரு பதினஞ்சு செகண்ட்க்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயமும் பிரியாணிக்கெல்லாம் நம்ம வந்துட்டு கோல்டனாக ஃப்ரை ஆகிற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் வந்துட்டு கீரி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் பிரியாணிக்கெல்லாம் நல்லா வந்துட்டு ஃப்ரை ஆகிற மாதிரி நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வந்துட்டு கொத்தமல்லி, புதினா இது ரெண்டையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக இந்த டைமில் நான் சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும் போது நமக்கு பிரியாணியில் நல்லா ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டனாக இந்த வெங்காயம் எல்லாமே ஃப்ரை ஆகிருக்கு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது வந்துட்டு நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அதையும் சேர்த்து நம்ம பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ரெண்டையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட தயிர் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது ஒரு நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். இந்த தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட தக்காளி சேர்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய தக்காளியை நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு இந்த கிரேவியை நம்ம வந்துட்டு வேக வச்சு ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த தக்காளி ஈஸியாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்துட்டு உப்பு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற புதினா, மல்லி அதை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி அதையும் சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகி வரணும்.
இப்போ இந்த மசாலா நல்லா குக் ஆகி தக்காளியெல்லாம் நல்லா உங்களுக்கு மேஷ் ஆயிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா உங்களுக்கு இப்போ ட்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரே ஒரு கப் அளவுக்கான தண்ணி மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ரைஸ் வந்துட்டு நம்ம நைன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே நமக்கு தம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதையும் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் நம்ம உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாமே செக் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம இப்போவே இந்த டேஸ்ட் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த டைமில். இப்போ இது நல்லா இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு மீன் சூஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப முள் இல்லாமல் கம்மியான முள் இருக்கிற மீனாக பார்த்து சூஸ் பண்ணிக்கணும். இப்போ இது மேலேயே நம்ம நைன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து எல்லாமே நல்லா பரவலாக கலந்து விட்டுட்டு மேலே வாசனைக்காக கொஞ்சமாக புதினா மல்லி அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மீனை வந்துட்டு ரொம்ப போட்டு கிளறாமல் லேசாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாலே உங்களுக்கு போதும். இல்லைனா மீன் வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன பீசஸாக உடஞ்சிரும். இப்போ நான் தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தூவிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை நம்ம வந்துட்டு தம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த கீழே மீனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வெளியே வந்திருக்கும். ஸோ மீனை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த தண்ணி மட்டும் அந்த ரைஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்துட்டு கலந்து விட்டுக்கணும். சைடில் இருந்து அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த தண்ணி கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி மீனை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வந்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அந்த தண்ணியோட ரைஸ் மிக்ஸ் ஆகும்போது தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் இருக்கும் பிரியாணியில். அதை தான் நம்ம இப்போ செய்கிறோம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே அந்த ரைஸ் வந்துட்டு மீதி ஃபுல்லாக குக் ஆகுற மாதிரி நம்ம வந்துட்டு பார்த்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. மறுபடியும் ஒரு மூடி போட்டு இது ஒரு டென் மினிட்ஸ்க்கு நம்ம விட்டால் நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிரும்.
இப்போ டென் மினிட்ஸ் தம்முக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு fish biriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போவுமே நம்ம இந்த மீனை ரொம்ப கிளறி விடாமல் சைடில் இருந்துட்டு இந்த ரைஸை மட்டும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தனியாக அரிசி வந்துட்டு வேக வச்சு சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்துட்டு இது உடையாமல் நல்லா தனித்தனியாக பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஃபிஷ்ஷுமே வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த பத்து நிமிஷத்தில் ஃபிஷ்ஷுமே நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கமகமன்னு சூப்பரான மீன் பிரியாணி ரெடி. ரைஸ் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக உதிரியாக இருக்குது. நீங்கள் எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அப்போ மட்டும்தான் நீங்கள் ஃபிஷ்ஷில் வந்துட்டு கை வச்சு அதை வந்துட்டு நீங்கள் திருப்பி விடணும். அது வரைக்கும் ஃபிஷ்ஷை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இந்த சூப்பரான fish biriyani ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்லேயும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.